Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். வாகன இறக்குமதி குறித்து அரசாங்கம் வெளியிட்ட தகவல். கல்வி சீர்திருத்தங்கள் தொடர்பில் ஜனாதிபதியின் அறிவிப்பு. காவல்துறையினரின் சமிக்ஞையை மீறிய வாகனம் மீது துப்பாக்கிச் சூடு. தொலைபேசியில் உரையாடியவரை பலியெடுத்த தொடருந்து. 24 மணித்தியாலத்துக்குள் சடுதியாக அதிகரிப்பை பதிவு செய்த அமெரிக்க டாலர். கொழும்பில் ATM பயன்படுத்துவோருக்கு எச்சரிக்கை. தேவாலயம் ஒன்றின் மீது இனந்தெரியாத நபர்கள் கல்வீச்சு. கதிர்காமத்திற்கு யாத்திரை சென்று திரும்பியவர்கள் விபத்தில் சிக்கினர். அறநெறி பாடசாலை ஆசிரியர்களுக்கு வெளியான நற்செய்தி. தொடர்வென விரிவான செய்திகள். வாகன இறக்குமதி தொடர்பாக தேவையற்ற அச்சம் உருவாக்கப்படுவதாக அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் செய்தியாளர் சந்திப்பில் அமைச்சர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு ஜூன் மாதத்திற்கான அதிகாரப்பூர்வ கையிருப்பு சொத்துக்கள் 3.3% குறைவதற்கு வாகன இறக்குமதி ஒரு காரணியா என ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விக்கும் அமைச்சர் நலிந்த பதிலளித்துள்ளார். அதிகாரப்பூர்வ கையிருப்பு சொத்துக்கள் குறைவதற்கு வாகன இறக்குமதி ஒரு காரணி அல்ல அதன்போது அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். வாகன இறக்குமதி 1200 மில்லியன் டாலரை மீறாமல் வரம்பிற்குள் இருக்கும் என எதிர்பார்க்கப்படுவதாகவும் அவை மிகுந்த எச்சரிக்கையுடன் மேற்கொள்ளப்படுவதாகவும் அமைச்சர் வலியுறுத்தியுள்ளார். முன்மொழியப்பட்ட கல்வி சீர்திருத்தங்களை வெற்றிகரமாக செயல்படுத்த முழு கல்வி முறையின் வசதிகளையும் மேம்படுத்தும் அதே வேளையில் நிறுவன அமைப்பையும் வலுப்படுத்த வேண்டும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வலியுறுத்தியுள்ளார். கல்வி அமைச்சின் அதிகாரிகளுடன் இன்று ஜனாதிபதி செயலகத்தில் நடைபெற்ற கலந்துரையாடலின் போதே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இவ்வாறு தெரிவித்துள்ளார். கல்வி மறுசீரமைப்பு செயல்முறையை ஆராய்ந்து தேவைகளின் அடிப்படையில் ஏற்பாடுகளை வழங்க அரசாங்கம் தயாராக இருப்பதாகவும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். இந்த கல்வி சீர்திருத்தங்களில் இருந்து விரும்பிய முடிவுகளை அடைய முழு கல்வி முறையும் முழுமையாக மாற்றப்பட வேண்டும் என்றும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டியுள்ளார். அப்போது மனித வளங்களைப் போலவே பௌதிக வளங்கள் மற்றும் உள்கட்டமைப்பு மேம்பாட்டிலும் அதிக கவனம் செலுத்தப்பட வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளார்.
முழுமையான ஆய்வுக்கு பிறகு திட்டங்கள் மற்றும் வரவு செலவு திட்ட மதிப்பீடுகள் சமர்ப்பிக்கப்படும் என்றும் வரவு செலவு திட்டத்தில் இதற்கு தேவையான நிதி ஒதுக்கீடு செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். காவல்துறை சமக்சையை மீறி பயணித்த மணலேற்றிய வாகனம் மீது காவல்துறையினர் துப்பாக்கிச் சூடு மேற்கொண்டுள்ளனர். கிளிநொச்சி தர்மபுரம் காவல்துறை பிரிவுக்குட்பட்ட கல்லாறு பகுதியில் நேற்றிரவு சட்டவிரோதமாக அனுமதி பத்திரமின்றி இவ்வாறு பயணித்த வாகனம் மீதே துப்பாக்கிச் சூடு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்நிலையில் மணலேற்றிய வாகனத்தை புளியம்பொக்கனை சந்தியில் வைத்து இரவு 9:30 மணியளவில் காவல்துறையினர் மறித்து சோதனை செய்ய முற்பட்டுள்ளனர். இதன்போது வாகனம் சமிக்ஞையை மீறி சென்ற நிலையில் காவல்துறையினர் அதனை நோக்கி துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டுள்ளனர். காவல்துறையினரின் துப்பாக்கி பிரயோகத்தில் வாகனத்தின் சில்லு சேதமடைந்ததால் சாரதி அந்த இடத்தை விட்டு தப்பியோடியுள்ளார். மேலும் மணல் மற்றும் டிப்பர் வாகனத்தை மீட்ட காவல்துறையினர் சாரதியை தேடி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. மட்டக்களப்பு கருவப்பங்கேணி பகுதியில் தொடருந்தில் மோதுண்டு இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். மட்டக்களப்பிலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த தொடருந்தில் மோதுண்டே அவர் இன்று அதிகாலை உயிரிழந்ததாக காவல்துறையினர் தெரிவித்தனர். சம்பவத்தில் கருவப்பங்கேணி பகுதியைச் சேர்ந்த 23 வயது இளைஞனே உயிரிழந்தார். இந்த நிலையில் உயிரிழந்தவரின் உடலம் பிரேத பரிசோதனைக்காக மட்டக்களப்பு போதனா மருத்துவமனையில் வைக்கப்பட்டுள்ளது. தொடருந்து கடவையிலிருந்து தொலைபேசியில் உரையாடிக் கொண்டிருந்த நிலையிலே அவர் தொடருந்தில் மோதுண்டதாக அந்த பகுதியிலுள்ள மக்கள் தெரிவிக்கின்றனர். நேற்றைய தினத்துடன் ஒப்பிடும்போது இன்றைய தினம் அமெரிக்க டொலர் ஒன்றின் பெறுமதி சடுதியாக உயர்வடைந்துள்ளது. மத்திய வங்கி வெளியிட்டுள்ள தரவுகளின் அடிப்படையில் அமெரிக்க டொலர் ஒன்றின் விற்பனை பெறுமதியானது நேற்றைய தினம் 303.97 ரூபாவாக பதிவாகியிருந்த நிலையில் இன்றைய தினம் 305.2 ரூபாவாக பதிவாகியுள்ளது. மேலும் டொலர் ஒன்றின் கொள்முதல் பெறுமதியானது நேற்றைய தினம் 296.24 ரூபாவாக இருந்த நிலையில் இன்றைய தினம் 297.36 ரூபாவாக பதிவாகியுள்ளது. இதேபோல நேற்றைய தினத்துடன் ஒப்பிடும்போது கனடிய டாலர் மற்றும் யூரோவின் பெறுமதியில் எவ்வித மாற்றமும் ஏற்படவில்லை என்பதுடன் பிரித்தானிய பவுண்டின் விலை இன்றைய தினம் உயர்வடைந்துள்ளது. இதன்படி கனடிய டாலர் ஒன்றின் இன்றைய விற்பனை பெறுமதி மற்றும் கொள்வனவு பெறுமதி முறையே 224.78 ரூபா மற்றும் 216.42 ரூபாவாக பதிவாகியுள்ளது. கொழும்பு மற்றும் அதன் புறநகர் பகுதிகளில் உள்ள அரசு மற்றும் தனியார் வங்கிகளின் ATM மையங்களுக்கு அருகில் மக்களை ஏமாற்றி ATM அட்டைகள் மூலம் 15 லட்சம் ரூபாய் மோசடி செய்த ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
சந்தேக நபருக்கு எதிராக 9 பிடியாணைகள் பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபரிடமிருந்து சிறியளவு ஐஸ் போதைப் பொருளும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. மோதரை குற்றப்புலனாய்வு பிரிவின் பொறுப்பதிகாரி உள்ளிட்ட அதிகாரிகள் குழு சோதனை நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்த போது சந்தேக நபர் கைது செய்யப்பட்டார். இதன்போது சந்தேக நபர் ஐஸ் போதைப் பொருளை வைத்திருந்ததை கண்டுபிடித்ததாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். போலீஸ் நிலையத்துக்கு அழைத்து வரப்பட்ட பின்னர் விசாரணையின் போது மோசடி தொடர்பான தகவல்கள் தொடர்பில் தெரிய வந்துள்ளது. பதுளை மீகககிவுல பிரதேசத்தில் உள்ள தேவாலயம் ஒன்றின் மீது இனம் தெரியாத நபர்கள் சிலர் கல்வீச்சு தாக்குதல் நடத்தியுள்ளதாக கந்தகட்டிய போலீசார் தெரிவித்தனர். இந்த சம்பவம் நேற்று மாலை இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். தாக்குதலின் போது தேவாலயத்தில் இருந்த போதகர், போதகரின் மனைவி, சிறுவன் மற்றும் பெண்ணொருவர் காயமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். காயமடைந்தவர்கள் மீககிவுல வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. தேவாலய உரிமையாளருக்கும் அயல் வீட்டாளர்களுக்கும் இடையில் நீண்ட காலமாக முரண்பாடு ஏற்பட்டு வந்துள்ள நிலையில் இதற்கு முன்னரும் பல தடவைகள் தேவாலயத்தின் மீது தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்நிலையில் இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை கந்தகட்டிய போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். கதிர்காமத்துக்கு யாத்திரை சென்று திரும்பிய முச்சக்கர வண்டி விபத்தில் சிக்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. வெள்ளவாய போலீஸ் பிரிவின் 3ஆம் தூண் பகுதியில் எல்ல வெள்ளவாய பிரதான வீதியில் முச்சக்கர வண்டியொன்று பள்ளத்தில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது. விபத்தில் 2 பெண்கள் மற்றும் சாரதி காயமடைந்து வெள்ளவாய ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். அவர்களில் ஒருவர் ஆபத்தான நிலையில் மொனராகலை மாவட்ட பொது வைத்தியசாலையில் மாற்றப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. விபத்தில் பண்டாரவளை அப்பந்தடேகம பகுதியைச் சேர்ந்தவர்களே இவ்வாறு விபத்துக்குள்ளாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அறநெறி பாடசாலை ஆசிரியர்களுக்கு கொடுப்பனவு மற்றும் சீருடை கொடுப்பனவு வழங்க அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. அதன்படி ஒரு வருட தொடர்ச்சியான சேவையை நிறைவு செய்த அறநெறி ஆசிரியர்களுக்கு ஆசிரியர் கொடுப்பனவு மற்றும் சீருடை கொடுப்பனவு அடங்கலான கொடுப்பனவாக ரூபாய் 7,500 வழங்க ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளது. இந்த முடிவு 2026ஆம் ஆண்டு முதல் புத்த, இந்து, இஸ்லாமிய, கிறிஸ்தவ மற்றும் கத்தோலிக்க மதங்களைச் சேர்ந்த பதிவு செய்யப்பட்ட அறநெறி பாடசாலைகளில் செயற்படுத்தப்படும் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.